நாமக்கல் மாவட்டம் பரமத்திவேலூர் மோகனூர் காவிரி ஆற்றில் ஆடிப்பெருக்கு விழா உற்சாகமாக கொண்டாட்டம். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் காவிரி ஆற்று பகுதி சோழசிராமணி, ஜமீன் இளம்பள்ளி, கொத்தமங்கலம், ஜேடர்பாளையம், வடகரையாத்தூர், கண்டிப்பாளையம், ஆனங்கூர், அய்யம்பாளையம், பிலிக்கல்பாளையம், கொந்தளம், பொன்மலர்பாளையம், வெங்கரை, பொத்தனூர், நன்செய் இடையாறு, குமாரபாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பொதுமக்கள் ஆடி 18 பண்டிகையை முன்னிட்டு காவிரி தாய் மற்றும் கன்னிமார் தெய்வங்களுக்கு படையலிட்டு நன்றி செலுத்தும் நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மேகனூர் தாலுகாவில் ஆடி பிறந்துவிட்டாலே விவசாயிகளும் பொதுமக்களும் பக்தர்களும் மிகுந்த உற்சாகமாகி விடுகின்றனர். காவிரியில் தண்ணீரின் அளவு அதிகரித்து விவசாயம் செழிப்பதோடு கோவில்களில் பல்வேறு நிகழ்ச்சிகளும் நடைபெறுவது வழக்கம். ஆடி 18 பண்டிகையை முன்னிட்டு சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி உள்ளிட்ட காவிரி கரையோர மாவட்டங்களை சேர்ந்தவர்கள் மகாபாரத கதைகள் பாடி மகிழ்வர். மகாபாரத கதையில் பஞ்சபாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நடைபெற்ற 18 நாள் பாரத போரை குறிக்கும் விதமாக இந்த ஆடி 18 பண்டிகையை கொண்டாடி வருகின்றனர். இறுதி நாளான ஆடி 18 அன்று யுத்தம் முடிந்து யுத்தத்தில் பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்களை காவிரியில் சுத்தம் செய்து வெற்றியை கொண்டாடும் விதமாக காவிரி ஆற்றுக்கு வந்திருந்து வழிபாடு நடத்தினார்கள். மேலும் பலர் இன்று மதியம் தங்களது குலதெய்வ கோவில்களில் உள்ள ஆயுதங்களை எடுத்து வந்து காவிரியில் இன்று மதியம் சுத்தம் செய்தும் தலையில் தேங்காய் உடைத்தும் பூஜை செய்கின்றனர். 18 நாட்கள் வீட்டில் முளைக்க வைத்திருந்த நவதானியங்களான முளைப்பாரியை காவிரி ஆற்றிற்கு கொண்டு வந்து காவிரி ஆற்றில் சுவாமி தரிசனம் செய்து காவிரி ஆற்று தண்ணீரில் முளைப்பாரியை விட்டனர். முன்னதாக பொதுமக்கள் தங்களது குடும்பத்தினருடனும் புதுமண தம்பதிகள் அவர்களது குடும்பத்தினரோடும் வந்திருந்து தங்களது தலையில் காசுகளை வைத்து காவிரியில் புனித நீராடினர். பின்னர் தங்களது முன்னோர்களுக்கும் கன்னிமார் தெய்வங்களுக்கும் காவிரி தாய்க்கும் நன்றி செலுத்தும் வகையில் காவிரி கரையோரம் உள்ள மணல் திட்டில் மணல் பிள்ளையார், மஞ்சள் பிள்ளையார் வைத்து அதில் அருகம்புல் சொருகி வைத்தும் காதோலை கருகமணி வைத்தும் தேங்காய் பழம் வைத்து மஞ்சள் நூல் வைத்தும் பச்சரிசையில் சர்க்கரை கலந்து வாழைப்பழ இலையில் படையல் போட்டு அனைவரும் சுவாமி தரிசனம் செய்தனர். மாலை 6 மணிக்கு மேல் பரமத்திவேலூர் காசி விஸ்வநாதர் ஆலயம் அருகே உள்ள காவிரி ஆற்றில் நாடும் நாட்டு மக்களும் நலம் பெறவும் விவசாயம் செழிக்கவும் போதிய மழை பொழிவு ஏற்பட வேண்டி பரமத்திவேலூர் காசி விஸ்வநாதர் ஆலயத்திலிருந்து மோட்ச தீபம் எடுத்து சென்று காவிரி ஆற்றில் விடுகின்றனர். அதை காண்பதற்காக கரூர், நாமக்கல் மாவட்டங்களை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் புதிய காவிரி ஆற்று பாலத்தில் நெடுவிலும் நின்று காவிரி கரையோரம் நின்றும் பார்த்து தரிசனம் செய்கின்றனர்.